நான் காரால வம்சத்துல கருத்தான ஆளுதாங்க, கட்டிக்கத்தான் பொண்ணு இருந்தா சொல்லி விடுங்க. நான் காலமெல்லாம் உங்களுக்கு நன்றி சொல்வேங்க. ஐடியில வேலை வாங்கி ஆடம்பர கரு வாங்கி ஊருக்குள்ள பொண்ணு தேடி ஒண்ணும் கிடைக்கல. இப்போ தன்னந்தனியா வாழுறது எனக்கு பிடிக்கல. சொந்தத்துல பொண்ணு தேடி அப்பாயா போயிருக்க ஜாதகம் தான் தெரியலன்னு சொல்லி போட்டாங்க. என் சந்தோஷ நினைப்பையும் தான் கிள்ளி போட்டாங்க. அரும்பரும்பா மொட்டை எடுத்து முளநீல சரந்தொடுத்து ஆசையில வச்சு விட பொண்ணு தேடுற, அத வச்சுக்கிற பொண்ணு எங்க எனக்கு தெரியல. காஞ்சிபுர பட்டு நூலை கச்சிதமா நெஞ்செடுத்து கட்டி விட நானும் தான் பொண்ணு தேடுறேன், அத கட்டிக்கிற பொண்ணு எது எனக்கு தெரியல. சொந்தோ பந்தம் கூட்டி வந்து சோறு தான் ஆக்கி போட்டு கல்யாணம் தான் பண்ணிக்கத்தான் நான் நினைக்கிறேன். நான் கட்டிக்கிற பொண்ணு எங்க எனக்கு தெரியல. அத்தையும் தான் நாலு பேரு, அத்தை பொண்ணு எட்டு பேரு, எல்லாமே அஞ்சு ஆறு வயசு மூத்தது. அட அதனால என் நிலைமை இப்படியானது. ஐடியில வேலை வாங்கி இருபத்தஞ்சு வயசாகி பொண்ணுகதான் இப்போ இங்க நிறைய இருக்குது. அவங்க எதிர்பார்ப்பு அதுக்கு மேல அதிகம் இருக்குது. அங்கே இங்கே பொண்ணு தேடி அலைஞ்சு நானு தெரிஞ்சு போட்டேன். கல்யாணம் தான் பண்ணிக்கிற ஆசை குறையுது. அட அதுக்குள்ள தலைமுடியும் நரைக்க தொடங்குது. தலைமுடிக்கு சாயங்கட்டி வயசு கொஞ்சம் இறக்கி கட்டி வெளியூரு பொண்ணு பார்க்க நானும் போனனே. இந்த பொல்லாத வயிறு தானே வெளியே தெரியுது. தொப்பையோட சேர்ந்து இங்க சொட்டையும் தான் விழுந்துடுச்சு. திக்கு வச்சு போகத்தான நானு நினைக்கிறேன். அது காத்தடிச்சு கவுந்துடுமோ கலங்கி நிக்கிறேன். நான் காரால வம்சத்துல கருத்தான ஆளுதாங்க, கட்டிக்கத்தான் பொண்ணு இருந்தா சொல்லி விடுங்க. நான் காலமெல்லாம் உங்களுக்கு நன்றி சொல்வேங்க. நன்றி.
கொங்கு மக்க ஒண்ணு கூடி ஆடு ஆட்டம் கம்பத்தாட்டம், அங்காளி வழி மாம மச்சான் கூட்டமாக வந்தாடுங்க. ஆணும் பொண்ணும் ஆடு ஆட்டம் கண்ணுக்கு அழகா இருக்குதுங்க. ஓடி ஆடுற கம்பத்தாட்டம் கூடி ஆடுற நாங்க இங்க. காலத்தோட வேகத்துல கொஞ்சம் கலந்து போய் மறையுறமே. வாழ்ந்து வரும் வாழ்க்கையத்தான் மனக்காயத்தோட கடந்து வரோம். காலப்போக்கில் இருந்ததெல்லாம் நம்ம கண்ணு முன்னே வாத்தி வரான். கம்மஞ்சோறு கல்கிளறி தின்ன காலம் ஓடி போச்சு. இப்போ கண்டதெல்லாம் வாங்கி தின்னு உடம்பையும் தான் கெடுத்துக்கிறான். உண்ணு உணவு மாறி போச்சு, ஊசி மருந்து கூடி போச்சு. செல்போன கையில் வச்சு பொழுதெல்லாம் தேய்ச்சு வாரோம். தேவையில்லா சங்கதிய தேடி தேடி பார்த்து வரோம். நல்ல சங்கதி இருக்குதுங்க, மனசு அதுல நாட்டம் இல்ல. ஏறு போட்டி உழுதவனே இப்போ கூறு போட்டு விற்கிறானே. காசு வேணும் செலவு இங்க காட்ட வித்து பண்ணுறானே. காட்டு வேலை செய்யல ஒண்ணு கூடி ஆடி வந்தான். இப்போ கம்ப்யூட்டர் வேலையின்னு ஏசி ரூமுக்குள்ள அடைஞ்சிருக்கான். மூளைக்கு மட்டும் வேலை தந்தான், உடம்பு மனசு நோக வச்சான். ஒண்ணு கூடி ஆட வந்தோம், நாங்க ஆட்டத்துல சேர்ந்து வந்தோம். பாட்டு பாடி ஆடி வரோம், உங்க பாரம்பரியம் காத்து வரோம். பார்க்க வந்த கூட்டம் நீங்க, நம்ம பாரம்பரியம் காத்து வாங்க, நீங்க காத்து வாங்க, நீங்களும் தான் நம்ம பண்பாடு மாறாமலே காத்து வாங்க, நீங்களும் தான் நம்ம பண்பாடு மாறாமலே. நன்றி.